சுண்டைக்காய் குழம்பு எப்படி வைப்பதுன்னு பார்ப்போம். அதனோட பயன்கள் என்னன்றதையும் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சுண்டைக்காயை பார்த்தீங்கன்னா சிறு குழந்தைகளுக்கு வயிற்றில் ஏற்படக்கூடிய அந்த பூச்சிகள் இல்லாமல் குறைப்பதற்கும், பெரியவங்களுக்கு சர்க்கரை நோய், கொழுப்பு மற்றும் ப்ரெஷர் இந்த மாதிரி விஷயங்களை கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கும் இந்த சுண்டைக்காய் மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. இப்போ இந்த சுண்டைக்காயை நான் ஒரு பவுலில் வந்து தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா அந்த காம்புகளை நீக்கி சுத்தம் பண்ணி உப்பு போட்டு கழுவி ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதுக்கு அடுத்து நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, இந்த சுண்டைக்காயை இந்த மாதிரி சின்ன உரல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இடிக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த சுண்டைக்காயை ரெண்டு ரெண்டாக உடைக்கிறோம். உடைச்சிட்டு இதை என்ன பண்ணுவோம், ஒரு மோரில் நம்ம போட்டோம்னா அதில் ஒரு பச்சை கலரில் வந்து என்ன ஆகும்னா அதில் மேலே இருக்கக்கூடிய அந்த கலர் வந்து இறங்கிட்டு மிச்சத்தை நம்ம எடுத்து வச்சிடலாம். இதை நான் சமைக்கிறதுக்கு ஒரு மண்பாண்டம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மண்பாண்டத்தில் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து அந்த மேலே புகை வர்றது நின்றுச்சுன்னா பாத்திரம் சூடாயிருச்சுன்னு அர்த்தம். பொதுவாகவே நம்ம மண்பாண்டத்தில் நம்ம சமைக்கிறது வந்து உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய விஷயமா இருக்கிறதுனால இப்போ சமீப காலமாக நான் மண்பாண்டங்களையே மேக்சிமம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெயும் ஒரு மிகவும் சுவையை கூட்டுறதுக்கான ஒரு முக்கிய ஒரு பொருளாக இதில் இருக்குது. இந்த நல்லெண்ணெய் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே சாப்பிட்றதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் நல்லெண்ணெயை நம்ம ஊற்றிக்கிடலாம். ஸோ இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தாளிப்புக்கு வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயம், பத்து தான் பாருங்கள், இல்லைன்னா உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து புளிக்குழம்போ இல்லை காரக்குழம்போ இல்லை மீன் குழம்போ இந்த மாதிரி எந்த வகையில் வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். பட் எல்லாத்துக்குமே வந்து பொதுவாக வந்து என்ன பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டு வெந்தயமும் பெருஞ்சீரகமும், அதாவது பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க, சில பேர் சோம்புன்னு சொல்லுவாங்க, அதையும் போட்டு தான் நம்ம தாளிப்போம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுறோம். அதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறோம் இந்த குழம்புக்கு. பொதுவாக வந்து இந்த சின்ன வெங்காயங்களில் பெரிய வெங்காயத்தை கம்பேர் பண்ணும்போது சுலபமாக இருக்குன்றதுக்காக நம்ம மேக்சிமம் அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து பெரிய வெங்காயம் தான். பட் சின்ன வெங்காயத்துடைய நன்மைகள் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவும் அதிகமான நன்மைகளை கொடுக்குது. இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், அந்த ஆயிலில் பிரட்டி விட்டுட்டே வரலாம். அதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா தக்காளி, மூணு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து வெள்ளை பூண்டு நான் எடுத்திருக்கேன். இந்த வெள்ளை பூண்டோடு சேர்த்து நம்ம என்ன பண்ணலாம்னா இன்னும் சுவை கூட்டணும்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் ஒரு நாலு நாலு வெள்ளை பூண்டு பல், கொஞ்சோண்டு மிளகு, இது ரெண்டையும் சின்ன அம்மிக்கல்லில் போட்டு நல்லா நச்சுட்டோன்னா ஒரு அதாவது ஒரு என்ன மாதிரினா பேஸ்ட்டு மாதிரி நம்ம பண்ணி கூட இதில் சேர்த்து ஆட் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் காரசாரமாக விரும்புகிறவங்களுக்கு. பட் சின்ன குழந்தைங்க இருக்கிறதுனால நான் அதை சேர்த்துக்கிறல.
இப்போ தேவையான அளவுக்கு வெள்ளைப்பூடையும் இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். இந்த வெள்ளைப்பூடு நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேவையான குழம்பு மிளகாய்த்தூள், சுண்டைக்காய் இது ரெண்டையும் நம்ம போட்டுடணும். இந்த ஃபஸ்ட்டு பிக்சரில் எடுத்துருக்கிறதுல பார்த்தீங்கன்னா நான் அந்த சுண்டைக்காயோடு சேர்ந்து மசாலா தூள் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். செகண்ட் பிக்சரில் பார்க்கும்போது உங்களுக்கு அது எல்லாமே எண்ணெயில் சுருள சுருள நம்ம வந்து பெரட்டணும். இந்த பதத்துக்கு நம்மளுக்கு கெட்டியாக வரணும். அதாவது தக்காளி, வெள்ளைப்பூடு, வெங்காயம், நம்ம போட்ட மசாலா தூள். இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே மசாலா தூள் தான். அதாவது கார குழம்புக்குன்னு ஒரு எல்லாம் மிக்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு மசாலா. நீங்கள் தனித்தனியாக வச்சுருந்தீங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், சோம்புத்தூள் இந்த மாதிரி நீங்கள் தனித்தனியாக ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நம்ம கொஞ்சோண்டு, இப்போ நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு நெல்லிக்காய் அளவில் வந்து நான் ஒரு புளி எடுத்திருக்கேன். புளியை ஊற வச்சு அந்த தண்ணியை நான் யூஸ் பண்ணுறேன். பொதுவாக நாங்கள் வந்து புளியை எந்த தண்ணியில் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அரிசி களையும் போது ஃபஸ்ட்டு தண்ணியை கீழே ஊற்றிட்டு செகண்டு தண்ணியில் தான் நாங்கள் களைஞ்ச தண்ணியை எடுத்து அதில் தான் புளி ஊறப்படுவோம். இது வந்து எங்கள் அம்மா எப்போதும் யூஸ் பண்ணுறதுனால நானும் அதையே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் குழம்பு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். நல்லா ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம கிண்டி பார்த்தோன்னா கிண்டணும்ல, ஸோ அது நல்லா அந்த எல்லா மசாலாவும் மிக்ஸ் ஆகிட்டு நல்லா ஒரு இருபது நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம கொதிச்சதுக்கு அப்புறமா அதை சிம்மில் வைக்கும்போது மேலாப்பில் அந்த லேயரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெய்கள் பிரிஞ்சு வரும், கெட்டியான பதத்துக்கு வரும். ஸோ இந்த இந்த ரெசிபி வந்து வாரத்தில் ஒரு நாள் அல்லது மந்த்லி ஒன்ஸாவது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு வரலாம். இது உங்கள் குழந்தைகளுக்கும் நல்லது, வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் நல்லது. இதே மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நம்மளுக்கு தெரியாத பிரச்சனைகள் நம்ம உடம்புல இருந்தால் கூட இது வந்து ஒரு மருத்துவ குணமுடையதாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் நல்லாவே சர்ச் பண்ணி பாருங்கள், நல்லா தெரியும். இப்போ நம்ம அதை எடுத்துகிட்டு வத்தின பின்னாடி இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம எடுத்திருக்கோம். இது நம்மளுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ரொம்ப அதிகமான புளிப்பு இருக்காது. உங்களுக்கு லாஸ்ட்டில் தேவைப்பட்டதுன்னா ஒரு ஸ்பூன் வந்து ஜாக்கரி பவுடர், நான் கொஞ்சோண்டு வெல்லம் ஆட் பண்ணுவேன். அதாவது அது ஒரு புளிப்பும் ஒரு இனிப்பும் சேர்ந்த சுவையாக எனக்கு இருக்கும். ஸோ அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த ஜாக்கரி பவுடர் போட்டு நான் இந்த மாதிரி தான் கிளறி விட்டுட்டு திரும்ப மூடி வச்சுட்டு தான் ஆஃப் பண்ணேன். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த வீடியோஸ் சொல்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிறலாம். நல்லா கிளறிட்டு திரும்ப மூடி வச்சுருங்க. அதாவது இறக்க போகிற ஸ்டேஜுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த சிம்மில் வைக்கிற டைமில் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த குழம்பு வந்ததுக்கப்புறமா இதை நீங்கள் இட்லிக்கு யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம், சாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். ஒரு ஜாரில் கூட நீங்கள் போட்டு வச்சுட்டு நீங்கள் தேவையானப்பெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.